வணக்கம், நான் உங்கள் செந்துரன். நம்ம இப்போ எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Trincomalee யில் திரு கோணேஸ்வரர் ஆலயத்தில் நிற்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே தீர்த்த உற்சவம். ஸோ தீர்த்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வருடத்தில் ஒருக்கா தான் நடக்கிறது. அதனால இந்த தீர்த்த உற்சவத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பக்தர்கள் வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தீர்த்த உற்சவத்தில் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பாவநாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு புனித தீர்த்தமாக இந்த தீர்த்தம் வந்து இன்றளவும் காணப்படுது. ஸோ இந்த தீர்த்த நிகழ்வு எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் வந்து இன்றைக்கி வீடியோ காணொலியில் பார்க்க போகிறோம். ஸோ அது மாதிரி சுவாமியெல்லாம் வந்து தூக்குறது ரெடி ஆகிட்டாங்க, அதையும் பார்ப்போம். இப்போ நாங்கள் ஆலயத்தோட முன்பகுதியெல்லாம் நிற்கிறோம். அப்படியே பார்த்துட்டு போவோம். உள்ள சுவாமி தூக்குறதுலாம் ரெடியாக இருக்காங்க. விபூதியை பூசிட்டு போவோம். இப்போ கோயிலுக்கு வெளியே வந்து சுவாமி தூக்குறதுக்கு நிற்கிறாங்க. நாங்கள் என்னென்ன அப்படியே உள்ளே போய் பக்தர்கள் என்ன மாதிரி இருக்காங்கன்னு சொல்லி பார்த்துட்டு துணியா பார்த்தீங்கன்னு சொன்னால் குருக்கள் ஐயாலாம் வெளியே வராங்க. எங்களுக்கு முன்னாலே நிறைய பக்தர்கள் போயிட்டாங்க. அதாவது காலையில் இருந்தபடியாக சூரியன் பின்னுக்கு இருக்கும், அதான் உங்களுக்கு கொஞ்சம் இருட்டாக இருக்கும். இங்கே பாருங்க சுவாமி வார அழகா.
கோணேச பெருமானுக்கு, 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 கோணேச பெருமானுக்கு.
அப்படியே நாங்கள் முன்னுக்கு போவோம். நிறைய பக்தர்கள் முன்னுக்கு நிற்கிறாங்க. அப்படியே அவங்களையும் பார்த்துட்டு அப்படியே தீர்த்த கேணிக்கிட்ட போவோம். இப்போ நாங்கள் இந்த கோணேஸ்வரர் கோயிலில் இருக்க அன்னதான மடத்துக்கிட்ட வந்துட்டோம். இதுதான் வந்து அன்னதான மடம், பார்த்துருங்க. இப்போ நாங்கள் வந்து ஒரு மலை ஏற்றம், அதாவது இந்த கோயிலுக்கு வாரத்துக்கு ரொம்ப சிரமமாக நினைக்கிற ஒரு மலை ஏற்றத்தில் வந்து நாங்கள் இப்போ இறங்க போகிறோம். அதோட கோயிலில் இருக்கிற, அதாவது கோயிலில் இருக்கிற மூலஸ்தானத்திலேருந்து நாங்கள் தீர்த்தம் ஆடக்கூடிய தீர்த்த கரைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட அண்ணளவு முக்கால் கிலோமீட்டர் தூரம் வரும். இந்த இதில் பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தீர்த்த கேணி ஒன்று இருக்குது. அந்த தீர்த்த கேணிக்கு பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாவநாச தீர்த்த கேணி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முதன் முன்பு வந்து அது வந்து குளமாக இருந்துதான். அதுக்கு பின்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் போர்த்துகேயரால் அழிக்கப்பட்ட பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் அது அப்படியே தூர்ந்த பிறகு அதை வந்து கிணறாக வச்சு வருஷத்துக்கு வந்து ஒரு முறை மட்டும் மக்கள் வந்து வழிபடக்கூடிய ஒரு புனித தீர்த்தமாக வந்து இப்போ இருக்குது.
பெருமானுக்கு, கோணேச பெருமானுக்கு, கோணேச பெருமானுக்கு, கோணேச பெருமானுக்கு.
இதில் சரியான கஷ்டங்க, இறக்கமல்லோ. சாமி வந்து முழு பாரமும் முன்பகுதியில் இருக்கிறதால ரொம்ப வேகமாக போகும். அதனால் ரொம்ப பக்குவமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ப பகுதியில் வந்து சுவாமி இறக்கி கொண்டு போவாங்க. நாங்களும் இனி அப்படியே அந்த தீர்த்தக்கரைக்கு நேராக போவோம். எங்களுக்கு பின்னால் நிறைய பக்தர்கள் வராங்க. இன்றைக்கி ஸ்கூல் லீவ் நாள் வேறு, அப்படியே நிறைய பேர் நிற்கிறாங்க. பார்த்துருவோம் அப்படியே. முதல்ல இருந்து
ஐயா வேணாம் ஐயா, போங்க ஐயா.
வேறு யார் வேறு யார் ஐயா, சிவன் கோயிலில் சங்கு ஊதுறது சிறப்பு பண்ணுவாங்க. ஊதுங்க ஊதுங்க ஊதுங்க, சங்கு ஊதுங்க.
சிறப்பு தான். ஊத
ஆ பரவாயில்ல ஊதுங்க.
ரோஹரா
சரி, நாங்கள் அப்படியே தீர்த்தக்கரைக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். நிறைய பக்தர்கள் நிற்கிறாங்க.
ரோஹரா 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 ரோஹரா.
இப்போ நாங்கள் தீர்த்த கரைக்கிட்ட வந்துட்டோம். பார்த்தாலே தெரியும் உள்ள நிறைய பக்தர்கள் நிற்கிறாங்க. இங்கால பக்கம்லாம் அரோகரா கோஷம் தான் தான் இருக்கு. எந்த அளவுக்கு அதான் சத்தம் கேட்க மாதிரியா பார்ப்போம். உள்ளே போயிட்டு இந்தா காதுக்குள்ள கத்துறான் அரோகரா. சொன்ன மாதிரி இல்லை, நினைச்ச மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் தீர்த்த கரைக்கு வந்து நிறைய பக்தர்கள் வந்திருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த தீர்த்த கேணி அந்த கிணறு எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் வந்து பார்க்க போகிறோம். அதையும் பார்த்துட்டு அப்படியே வந்து இப்போ இந்த இதில் இருக்க இந்த இது தண்ணி இதில் தான் வந்து இப்போ தண்ணி அடிப்பாங்க. இது வந்து ஃபயர் சர்வீஸ் கிணத்து தான். கிணத்தை சுற்றி வளைச்சிட்டாங்க ஏற்கனவே. அப்படியே பார்த்துருவோம் உள்ளே போயிட்டு.
என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பால் குடம் எடுத்து வாராகள் இருக்காங்க, அவங்க வந்து திருக்கடலூர் அப்படின்னு சொல்கிற ஒரு இடத்துல இருந்து அங்கேருந்து வந்து நேர்த்திக்கடலாம் அப்படி வந்து ஒவ்வொருத்தரும் பால் குடம் எடுத்து வருவாங்க.
பெருமாண்ட விக்கிரகங்கள் போர்த்துகேயர் காலத்தில் பதுக்கப்பட்டதால, அதாவது சொல்ல போனால் எம்பெருமாண்ட சூலாயுதம், அதாவது பெருமான் அதோட அன்னப்பறவை போன்ற விக்கிரகங்கள் அந்த வீரநாதர் கிணத்துல தான் எடுக்கப்பட்டது. இதன் காரணமாக கொண்டு பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் வந்து இந்த வீரநாதர் புனி புனித கிணத்தை வருடாந்த நாங்கள் தீர்த்தம் எடுக்கிற இடமா வச்சிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பவுசர் தண்ணி, ரெண்டு பவுசர் வாகனங்கள்ல அங்கிருந்து தான் தண்ணி வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு.
ம்
அந்த தண்ணி தீர்த்த கிணறு எங்க- எங்களோட பெரிய ஐயாவால மந்திரிக்கப்பட்டு பின்னர் புனித தீர்த்த களங்கள் அதில் தெளிக்கப்பட்டு மக்களுக்கு இப்போ தீர்த்தோற்சவம் செய்யப்படுது.
படுதா அவர் ஒழுங்கா எத்தனை இல்லக்கா அப்படியும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பால் குடம் வந்து கொண்டிருக்கு. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. உங்களை பார்க்க பார்க்க எனக்கு இப்போ பயமா இருக்கு. இப்போ பேச போறா பேச போறாவோ தெரியலண்டு. ஆ பட்டுடுச்சு.
தற்போது குறிஞ்சியுடன் முல்லை பொலிசூழ எமது கோணநாதரின் தீர்த்தோற்சவமானது ஆரம்பித்து மக்களுக்கு பௌசர்கள் மூலம் நீர் தெளி புனித நீர் தீர்த்த நீர் தெளிக்கப்பட உள்ளது.
ஓ இந்த பாருங்க ஐயோ செம்பா கூடமான்னு வருது இல்லையே டைமிங்கில். பார்த்தீங்கன்னா சாமியை பின்பக்கம் கொண்டு போனோடனே ஆக்கள் எல்லாரும் முன்புறமா முன்னுக்கு வராங்க. இங்கே பாருங்க, வானவில்ல தண்ணியில வானவில் ஊத்துற தண்ணியில வானவில் தெரியுதுங்க. இவரா இவரா
எல்லாம் கட்டிட்டாங்களே, முதல் தந்திருக்கலாமே. எல்லாம் கட்டி கொண்டு போயாச்சு. வெறும் குடங்களா. நான் எனக்கு எடுக்கிறது இல்லை, வளமையாவே ட்ரை பண்றல.
நம்ம வந்தமா குளிச்சமான்னு இருப்போம். போட்டோ பிடிப்போம், போட்டோ பிடிப்போம். கொஞ்சம் செலவாகும் பரவாயில்லையா?
எல்லாரும் எடுப்போம், எல்லாரும் எடுப்போம். அடியா பாருங்க சார், அடிங்க. அடிங்க அடிங்க அடிங்க. வேற லெவலா இருக்கு. உங்களுக்கு பார்த்தா தெரியும் எவ்வளவு மக்கள் இருக்காங்கன்னு சொல்லி. உண்மையாவே ரொம்ப வித்தியாசமான ஒரு அனுபவமா இருக்கு இதெல்லாமே. இந்த பாருங்க மக்கள் எல்லாரும் ஆரவாரத்தோட நிக்கிறாங்க. ஐயா வணக்கம். பிரஷர் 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 கூட பிரஷர் கூட. இப்படி ஒரு தீர்த்தத்தை எங்கேயும் பார்த்துக்க மாட்டீங்க. கிணறு கிணறு கிணறு. ஐயா கோயில் சாமான கூட தூக்கி பாக்குறாரா? சரி ஆ சரி அப்படியே வந்து பக்தர்களை சேர்ந்து போ அண்ணா. ஒவ்வொரு இடமா போவோம், ஒவ்வொரு பவுசருக்கும் அந்த ஒவ்வொரு பவுசர்லையும் பார்த்து அடிப்போம். அங்கே பார்த்தீங்கன்னா சவர்மா எடுத்து இருக்காங்க, அதையும் பார்த்துருவோம். அப்படியே வெள்ளம் அந்த என்ன பேரு ஞாபகம் இல்லையா? அவசரத்தில் பதற்றத்தில் பானாக்கம் சி சர்பத் கொடுக்குறாங்க. இல்லை இல்லை நன்றி, நான் கேட்டதுக்கு நன்றி நன்றி.
புனித நீர் தீர்த்தோற்சவத்தை பெற்ற பக்தர்கள் இப்போது எம்பெருமானின் விபூதி பிரசாதங்களை பெற்றுக்கொள்வதற்காக திரண்ட வண்ணம் உள்ளனர். ஆம், எமது திருகோணமலையின் குறிஞ்சியுடன் பொழில் சூழ் குறிஞ்சியுடன் பொழில் சூழ் விளங்கும் எமது கோணமலையானின் முக்கியமான நாள் தீர்த்தோற்சவம். வருடத்தில் ஒரு முறைதான் வரும் இந்த முக்கிய நாள் பாபநாச தீர்த்தோற்சவம். அதை பெற்ற எம் பக்த அடியார்கள் எம்பெருமானின் ஆசிகளை பெற்று விபூதி பிரசாதங்களை விஷ்ணுவையாரிடமிருந்து பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள்.
கஷ்டம்டா கஷ்டம்டா. கடலை வாங்க வந்து கடலை கொடுக்குறாங்க பக்தர்களே. சரி, இப்போ சாமியை வந்து கீழே இறக்கிட்டாங்க பாருங்க. அப்படியே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து சுவாமியை தூக்கி கொண்டு போகிறாங்க பாருங்க. எங்களை எப்படி எடுங்க. இதாங்க பழைய குளமாக இருந்தது, இப்போ கிரவுண்ட்ஸ் ஆகிருக்கு. அப்படி தான் வந்து வரலாறு குறிப்புகள் இருக்குது. யாரும் உங்களுக்கு தெரிஞ்சால் சரியான்னு சொல்லி சொல்லுங்கள். இப்போ சுவாமி வந்து கோயிலுக்கு போகும். சுவாமியோட போகிற பக்தர்கள் வந்து சுவாமியோட கோயிலுக்கு போவாங்க. சில பக்தர்கள் அப்படியே வந்து வீடு திரும்பிடுவாங்க.
மாதுமை அம்பாளுக்கு, கோணேச பெருமானுக்கு, மாதுமை அம்பாளுக்கு, கோணேச பெருமானுக்கு, மாதுமை அம்பாளுக்கு, கோணேச பெருமானுக்கு, கோணேச பெருமானுக்கு. அரோகரா அரோகரா அரோகரா.
பரணி பரணி என்ன பின்னுக்கு இவ்வளோ பக்தர்கள் வராங்க. நான் நினைச்சேன் கொஞ்சம் பேர் நினைச்சா அன்னதான மடத்துக்கு முன்னால் நிற்கிறோம். இறுதியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கோணேஸ்வரர் வந்து தன்னுடைய இடத்துக்கு வந்துட்டார். இருக்கிறாங்க அன்னதானத்துக்கு தான் மக்கள் லைனில் நிற்கிறாங்க. நாங்களும் அப்படியே வாங்கிட்டு அப்படியே வீட்டை கிளம்புவோம். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து இந்த திருவிழாவை பதிவு பண்ணி நம்புகிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோணேஸ்வரர் ஆலயத்துக்கு வளமையை விட வந்து தீர்த்தத்துக்கு தான் நிறைய பக்தர்கள் வருவாங்க. ஸோ அதனால் வந்து இந்த தீர்த்த உற்சவம் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கும். இந்த தீர்த்தத்தை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லி கீழே வந்து மறக்காமல் கொமாண்டில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி இந்த காணொலியோட நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.